நம்ம விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னாலே உழைப்ப மட்டுமே அச்சாணியா நம்பி வாழக்கூடியவங்க. மத்தவங்க எல்லாம் ஐயோ இது நம்மால முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி ஓரமா ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட ரொம்ப அழகா பிளான் பண்ணி விடாமுயற்சியோட செஞ்சு முடிச்சு அதுல வெற்றியும் பெறக்கூடிய கில்லாடிங்க நீங்க. அதே போல இவங்க நட்புக்கு தர முக்கியத்துவம் இருக்கே, அது ரொம்ப பெருசுங்க. ஒரு நண்பனு கூட நண்பனுக்காக தன்னோட உயிரை கூட கொடுக்க இவங்க தயங்கவே மாட்டாங்க. இவ்வளவு அருமையான அழகான நற்குணங்களை கொண்ட என்னோட அன்பு விருச்சிக ராசி நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்க இருக்கீங்களா? இந்த கேள்விய கேட்ட உடனே உங்க மனசுக்குள்ள ஒரு பாரம் ஏறுறது எனக்கு தெரியுதுங்க. ஏங்கம்மா நீங்க வேற எங்கள பார்த்து இப்படி ஒரு கேள்விய கேக்குறீங்களே, எங்கள பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா உங்களுக்கு தெரியுது? எங்க வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொரு நாள் பிரச்சனையும் பார்த்தா நாங்க இந்த உலகத்துல வாழுறதே ஒரு பெரிய அதிசயமா இருக்கு. இதுல நாங்க எங்க அம்மா நலமா இருக்கிறது அப்படின்னு நீங்க நினைக்கிற அந்த தவிப்பு எனக்கு புரியுதுங்க. ஆனா அன்பு நேயர்களே, கவலைய விடுங்க. உங்களோட இந்த கஷ்டமான காலங்கள் எல்லாம் இப்போ அடியோடு மாறப்போகுது. உங்க வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள்ல ரொம்ப அருமையா பிரகாசமா மாறப்போகுதுங்க. மனசுக்குள்ள புதைச்சு வச்சிருக்க உங்களோட ஆசைகள், கனவுகள் எல்லாமே இனி ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுது. குறிப்பா திருமணமாகாதவங்களுக்கு இருந்த அந்த தடை நீங்கி உங்களுக்கேத்த ஒரு சரியான அழகான வாழ்க்கை துணையோட உங்களுக்கு கல்யாணம் நடக்கப் போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாம ஏங்கிட்டு இருந்த தம்பதிகளுக்கு அந்த மழலை செல்வம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து சம்பந்தமா உங்களுக்கு இருந்த இழுபறிகள், கோர்ட் கேஸ் அப்படின்னு அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்கப் போகுதுங்க. இந்த வீடியோ பதிவு முழுக்க முழுக்க உங்களுக்காக, அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்காக மட்டுமே பிரத்யேகமா தயார் செய்யப்பட்டது. அந்த அபிராமி அன்னையோட திருவருளால், அவளோட கடைக்கண் பார்வையால நம்ம விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தனம், கல்வி, ஒரு நிலையான மனசு, தெய்வீகமான தோற்றம், கபடமில்லாத நல்ல நண்பர்கள், இப்படி எல்லாமே கிடைக்கப் போகுது. அபிராமி அந்தாதியில சொல்ற மாதிரி கலையாத கல்வி, குறையாத வயது, கபடமில்லாத நட்பு, செல்வம், இளமை, நோயற்ற ஒரு உடல், சலிக்காத மனசு, அன்பு, தவறாத சந்தானம், கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடையே இல்லாத கொடை, அழியாத செல்வம், நேர்மையான ஆட்சி, துன்பமே இல்லாத ஒரு நல்ல வாழ்வு. இதோ அந்த பராசக்தி அபிராமி உங்களுக்கு வாரி வழங்க போறாங்க. நிச்சயமா சொல்லுவேன், இது விருச்சிக ராசிக்கு ஒரு பொற்காலம், ஒரு நல்ல நேரம்.
உங்க வாழ்க்கையில இருந்த அத்தனை பிரச்சனைகளையும் தவிடு பொடியாக்குற ஒரு அற்புதமான காலகட்டமா இது அமைஞ்சிருக்கு. ஆனா இப்போதைய நிலவரப்படி பார்த்தா நீங்க நிறைய சிரமங்களை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. முடி உதிர்றது, ஹார்ன்றது, ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், யாருமில்லாத ஒரு தனிமை, மத்தவங்களால ஏமாற்றப்படுறது, இதெல்லாம் உங்கள வாட்டிட்டு இருக்கு. யாராவது ஆசை வார்த்தை சொன்னா டக்குன்னு அதை நம்பி ஏமாந்துடுறீங்க. இதனால ஒரு கட்டத்துல உறவுகள் மேலையும் நட்பு மேலையும் உங்களுக்கு ஒரு பெரிய வெறுப்பே வந்துடுது. உங்களை ஏமாத்துறவங்கள பாக்கும்போது ஒரு விரக்தி உண்டாகுது. ஆனாலும் விருச்சிக ராசியோட பலமே உங்களோட உழைப்பும் அர்ப்பணிப்பும் தான். எவ்வளவு கஷ்டமான வேலையா இருந்தாலும் சொன்ன நேரத்துல கச்சிதமா முடிக்கிற கெப்பாசிட்டி உங்களுக்கு உண்டு. ஆனா உங்க குடும்பத்து மேல நீங்க வச்சிருக்க அலாதி அக்கறையால சில நேரங்கள்ல தேவையில்லாத விமர்சனங்களை சந்திக்க வேண்டி வருது. இன்னொரு விஷயம், யாராவது உங்கள மனசளவுல காயப்படுத்திட்டா அவங்கள நீங்க சும்மா விடமாட்டீங்க. திருப்பி காயப்படுத்தாம உங்க மனசு ஆறாது. உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சவங்கள ஒருவேளை நீங்க மன்னிச்சா கூட உங்கள காயப்படுத்தினவங்கள மட்டும் நீங்க மன்னிக்கவே மாட்டீங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நான் சொல்ற ஒரு முக்கியமான அட்வைஸ், இந்த பிளாக் மேஜிக் போன்ற நெகட்டிவ் விஷயங்கள்ல இருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. உங்க ஜாதகத்துல அமைப்பு சரியில்லைன்னா இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ஆபத்தா முடியும். அதிர்ஷ்டத்தை எப்பவுமே உங்களோட சொந்த திறமையால மட்டும் அடைய பாருங்க. குறுக்கு வழியிலையோ தவறான பாதையிலையோ போகவே கூடாது. எந்த ஒரு முக்கியமான முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடியும் உங்க ஜாதகத்தை ஒரு முறை தெளிவா பாத்துக்கோங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கிற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சில தடைகள் வரலாம். ஒருவேளை அங்க போனாலும் எதிர்பார்த்த சுதந்திரமும் சந்தோஷமும் கொஞ்சம் குறைவாதான் இருக்கும். உங்களோட சொத்து பத்துக்களை ரொம்ப கவனமா பாதுகாப்பா வச்சுக்கோங்க. அடுத்தவங்க சொத்துக்கு ஒருபோதும் ஆசைப்படாதீங்க. வாழ்க்கையில முன்னேற நீங்க தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே இருக்கணும். இந்த சமூகத்துல ஒரு நல்ல அந்தஸ்தோட நீங்க வாழணும். அதுக்கு நான் ஒரு டிப் சொல்றேன். விருச்சிக ராசிக்காரங்க எப்பவுமே டிப் டாப்பா இருக்கணும். அதுதான் உங்களோட பெரிய பலமே. வீட்ல நீங்க எப்படி வேணா இருக்கலாம். ஆனா வெளியில வரும்போது மேக்கப், ஸ்டைல் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தரமான செருப்பு, பெல்ட், நீட்டான ஆடைகளை தேர்ந்தெடுத்து போடுங்க. உங்களோட தோற்றம் உங்களை உயர்த்தும். இப்போ சனி பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கறதால உங்களோட பூர்வீக புண்ணிய ஸ்தானத்துல ஒரு பெரிய பதவி ஏற்பு விழா மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களோட இமேஜ் உலகத்துல உயர்றதுக்கான நேரம் இது. இந்த டைம்ல ரொம்ப அசால்ட்டா இருந்துடாதீங்க. அதே சமயம் குடும்ப பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாம அதுல இருந்து விலகி இருக்காம அதை சரி பண்ணுங்க.
உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது குலதெய்வ வழிபாடு. முடிஞ்சவரை கூட்டு குடும்ப வாழ்க்கைய விரும்புங்க. சிவபெருமான அதிகமா வணங்குங்க. உறவுகளோட கலந்து இருங்க. உங்கள நீங்களே எப்பவுமே உயர்வா நினைக்கணும். எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் மத்தவங்க முன்னாடி உங்கள ஒருபோதும் தாழ்த்திக்காதீங்க. கௌரவமா இருங்க. இதுவே உங்கள உறவுகளுக்கு முன்னாடி பெருசா உயர்த்த போகுது. சீக்கிரமே உங்க வீட்ல சுப காரியங்கள் நடக்க போகுது. வேலை பாக்கற இடத்துல ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு இது ஒரு டாப் டைம்னே சொல்லலாம். யார்கிட்டயும் எதையும் அதிகமா பேசாதீங்க. உங்க காரியத்துல மட்டும் கண்ணா இருங்க. அந்த ஈசனையும் சித்தர்களையும் விடாம பிடிச்சுக்கோங்க. நல்ல வாய்ப்புகள் வரும்போது அத மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு அருமையான வசந்த காலம். கல்யாணம், சந்தோஷம், மன நிம்மதி இது எல்லாமே உங்கள வந்து சேரும். உங்களோட ட்ரெஸ் சென்ஸ், வாசனை திரவியங்கள், பெர்ஃப்யூம்ஸ் இதுல எல்லாம் கொஞ்சம் ஆர்வம் காட்டுங்க. முக்கியமா சோகமான பாட்டுகளை கேட்கறத இப்போதைக்கு நிறுத்துங்க. வர்ற மார்ச் மாசம் ஆறாம் தேதியில இருந்து சனி பகவானோட உண்மையான முகம் உங்களுக்கு தெரிய போகுது. அத பார்த்து பயப்படவோ பதட்டப்படவோ தேவையில்ல. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்லதுகளை அள்ளி அள்ளி தரப்போறார். இந்த தருணம் உங்களுக்கு பல சாதகங்களை செய்யும்னு மட்டும் நீங்க ஆணித்தரமா நம்புங்க. புதுசா ஏதாவது ஒரு பிளான் இருந்தா அதை செயல்படுத்துங்க. கண்டிப்பா அதுல சக்சஸ் கிடைக்கும். ஆனா பிளான் பண்றதுக்கு முன்னாடி உங்க ஜாதகத்துல சனி பகவான் எந்த நிலையில இருக்காருன்னு மட்டும் தெரிஞ்சுட்டு இறங்குங்க. சனீஸ்வர பகவானையே தன் கட்டுக்குள் வைத்திருக்கும் விநாயக பெருமான முதல்ல கும்பிடுங்க. மகா கணபதிக்கு டெய்லி காலையில தோப்பு கரணம் போடுங்க. இது உங்களுக்கு தெளிவை தரும். நம்பிக்கைதாங்க வாழ்க்கை. இந்த காலம் நம்மள நிச்சயமா ஒரு நல்ல நிலைக்கு உயர்த்தும். உங்களுக்கு ஏதேனும் தோஷங்கள் இருந்தாலோ அல்லது கல்வி, பதவி, தொழில் வளர்ச்சி இதுல சந்தேகம் இருந்தாலோ முறையா ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்த்து பிரசன்னம் கேளுங்க. உங்க வாழ்க்கையில இனி வர்றதெல்லாம் நல்ல காலம்தான். கெட்டது அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு கூட உங்க வாழ்க்கையில இனி இடமே கிடையாது. இது நாள் வரைக்கும் உங்கள வேண்டாம் அப்படின்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் கூட இனிமே உங்கள தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கை ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்கு, அதை எப்படி கும்பிடுறதுன்னு நீங்க யோசிக்க வேண்டாம். நீங்க எங்க இருந்தாலும் ஒரு அகல் தீபத்தை ஏத்தி வச்சு அந்த ஒளியில தெய்வம் இருக்குன்னு நினைச்சு கும்பிடுங்க. ஒருவேளை உங்களுக்கு குலதெய்வமே தெரியலைன்னா கூட பரவாயில்ல, ஒரு நல்ல நாள்ல மனதார உங்க முன்னோர்களை நினைச்சு தீபம் ஏத்துங்க. குலதெய்வ வழிபாடு உங்க குலத்தையே காக்கும், உங்க சந்ததியை தழைக்க வைக்கும்.
தினமும் காலையில எந்திரிச்ச உடனே சூரிய பகவான ஒரு முறை நமஸ்காரம் பண்ணுங்க. அவரோட அனுகிரகம் இருந்தா போதும். மத்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இல்லைனா கூட அந்த சூரியனோட பிரகாசம் உங்க வாழ்க்கைய ஒட்டு மொத்தமா மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்க மேல படும்போது உங்க கண்ணீரெல்லாம் பனி போல கரைஞ்சு போயிடும். அனைவர்கிட்டையும் அன்பா பழகக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு வர அந்த முன்கோபத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களை இன்னும் வேகமா முன்னேற்றும். இந்த மாசம் சில எதிர்பாராத செலவுகள் வரலாம். நீங்க எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாகலாம். ஆனா அதே சமயம் எதிர்பாராத பண வரவும் இருக்கும். புதுசா சில நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல உங்களுக்கு ஆர்வம் கூடும். உங்க எதிர்ப்புகள் எல்லாம் காணாம போகும். தொழில் வியாபாரம் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் வருமானம் மட்டும் குறையவே குறையாதுங்க. தேவையில்லாத போட்டிகளை பத்தி கவலைப்படாம உங்க பிசினஸ்ல மட்டும் போக்கஸ் பண்ணுங்க. வேலையில இருக்கிறவங்களுக்கு ஒருவேளை வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம். கூட வேலை பாக்குறவங்க கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் நிதானமா கோபப்படாம பேசுங்க. குடும்பத்துல இருந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கி ஒரு மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். கணவன் மனைவி ஒருத்தர ஒருத்தர் புரிஞ்சுகிட்டு போறது உங்களுக்கு பெரிய பலத்தை தரும். பிள்ளைகள் கிட்ட பேசும்போது கொஞ்சம் பொறுமையை கையாளுங்க. பெண்மணிகளுக்கு மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல அதிக ஆர்வம் இருக்கும். பணவரவுல சின்ன தாமதம் ஏற்படலாம். அதனால கோபத்தை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு சக நண்பர்கள் கிட்ட சகஜமா பழகுங்க. படிப்பை தவிர மத்த விஷயங்கள்ல கவனத்தை சிதற விடாம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து படிச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க சாதனை படைக்கலாம். இது நாள் வரைக்கும் உங்கள மதிக்காதவங்க எல்லாம் நீங்க தான் முக்கியம் அப்படின்னு உங்கள தேடி வரப்போறாங்க. குடும்பத்துல அடுத்தடுத்து விசேஷங்கள் நடக்கப் போகுது. உங்களோட அத்தனை கனவுகளும் நனவாகிற மாசமா இது இருக்கு. மொத்தத்துல சொல்லப் போனா பனிரெண்டு ராசிகள்ல விருச்சிக ராசி அப்படிங்கறது ஒரு ஸ்பெஷலான ராசி. உங்களோட குணமே ரொம்ப வித்தியாசமா இருக்கும். விசாகம் நாலாம் பாதம், அனுஷம், கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான் இந்த விருச்சிக ராசிக்குள்ள வரீங்க. உங்களுக்கு நண்பர்களா இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா மீனம், கடகம், கன்னி மற்றும் மகரம். அதே சமயம் கும்பம், மிதுனம், சிம்மம் ராசிக்காரங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் உஷாரா ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. வாழ்க்கையில ஒரு கோல் செட் பண்ணிட்டா அத அடையிற வரைக்கும் தூக்கத்தை மறந்து உழைப்பீங்க நீங்க. உங்க வாழ்வாழ்க்கையில எத்தனை கஷ்டம் வந்தாலும் அத நீங்க தாங்கிப்பீங்க. ஆனா உங்களுக்கு நெருக்கமானவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா துடிச்சு போய் உதவி செய்வீங்க. தாய போல ஒரு அன்பான உள்ளம் கொண்டவங்க நீங்க. நிச்சயமா இனி உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும். அந்த முருகனின் அருளும் இறைவனின் ஆசியும் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும்.